நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு மியூல் நாணயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரே மாதிரியாக அடிக்க அடிச்சிருக்கக்கூடிய இந்த ஐம்பது பைசா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா இந்த காயின்களை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இவையெல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் மேம்போக்காக இப்போவும் ஒரு தடவை சொல்லிடுறேன். இது எல்லாமே ஒரே அமைப்புகளில் அடிக்கப்பட்ட நாணயம். ஐம்பது பைசா. இது இந்த காயினில் இருக்கிற இந்த ரெண்டாயிரத்தி எட்டு ஐம்பது பைசாவில் இருக்கக்கூடிய இந்த இந்த வடிவம் இங்கே இந்த அஞ்சு ரூபாயில் மீளாக வந்திருக்கு. சரிங்களா? இந்த ப இந்த அஞ்சு ரூபாயோட உருவம் இங்கே வந்திருக்குது, பார்த்தீங்களா? வந்திருக்கு. இது இதனுடைய வடிவம் இதில் வந்திருக்குது ரெண்டு ரூபாயில். அதாவது ஐம்பது பைசா அஞ்சு ரூபாயில் வந்திருக்குது. அஞ்சு ரூபாய் நாணயம் ஒரு ரூபாயில் வந்திருக்குது. ஒரு ரூபாயோடது ரெண்டு ரூபாயில் வந்திருக்குது. சரி, இதுதான் ரெண்டு ரூபாய், ரெண்டு ரூபாயில் வந்திருக்குது. நாம் வந்து அஞ்சு ரூபாயை பார்த்துட்டோம். அடுத்து நாம் ஒரு ரூபாயை பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்து அடுத்த வீடியோவில் இதை நாம் இந்த மியூலை பற்றி பார்ப்போம் இன்னொரு வீடியோவில். ஏன்னா அதை இன்னும் நான் கண்டுபிடிக்கல. கண்டுபிடிச்சி எடுத்த பிற்பாடு நான் உங்களுக்கு போடுறேன். ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த முத்ரா சிம்பல் ரெண்டு ரூபாய் நாணயத்தை பற்றி பேசும்போது, அதாவது அந்த மியூல் நாணய வீடியோவில் ஒரு ரூபாய் நாணய மியூல் இருக்குது, தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு வீடியோ போடுறேன்னு சொன்னேன். கண்டுபிடிச்சிட்டேன். அது மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோவை நான் போடுறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நாம் வீடியோக்குள்ளே போய் மியூல் நாணயத்தை பார்க்குறதுக்கு முன்னால் இந்த நாணயங்களை பற்றின விவரத்தை பார்த்துருவோம். பார்த்திங்கன்னா இந்த நாலு விரலை மடக்கி கட்டை விரலை உயர்த்தி காட்டினது போல் ஒரு சிம்பிள். இது பரதநாட்டிய முத்திரைகளில் ஒன்று. இதனுடைய இது அடித்த வருஷம்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் இதை அடிச்சிருக்கிறாங்க. மெட்டல் வந்து எஃப்எஸ்எஸ் ஸ்டீலு. வெயிட் வந்து நாலு புள்ளி எண்பத்தஞ்சு கிராம். சைஸ் வந்து இருபத்தஞ்சி மில்லி மீட்டர். ஷேப் வந்து வட்ட வடிவம்.
இது ரெண்டாயிரத்தி ஏழில் ஹைதராபாத் மின்ட்டு ஸ்கேரில் வருது. அது ஒரு யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் ஒரு நூறு ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபாய்க்குள்ளே போகும். அக்க கடைசியாக பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கல்கட்டா மின்ட்டு ஸ்கேரில் வருது. அது ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபாய்க்குள்ளே போகுங்க யூஎன்சி கண்டிஷனில். மற்றபடி இதில் ரேர்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இதில் வந்து நாம் மியூலு என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துருவோம். சரி வாங்க. இப்போது நாம் பார்த்து பார்த்துட்ருக்கிறது அந்த எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் முத்ரா சிம்பிள் ஒரு ரூபா நாணயம் பற்றி பார்க்குறோம். ரெண்டு நாணயங்களுமே வந்து ரெண்டாயிரத்தி ஏழு க கல்கத்தா மின்ட்டு. இது அஞ்சு ரூபா நாணயம் வந்து அது ரெண்டாயிரத்தி ஏழு கல்கத்தா மின்ட்டு கைக்கு கிடைக்கல, அதனால் அடையாளத்துக்காக ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி ஏழில் அடிச்சிருக்கக்கூடிய அந்த நாணயத்தோட வடிவம் இதில் விழுந்திருக்குதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க நான் அதை ரெண்டையும் தனி முதல்ல இது ரெண்டையும் பார்த்துருவோம், அப்புறம் அது ரெண்டையும் தனியாக வச்சு பார்ப்போம். வீடியோவை கவனமாக பாருங்கள். இது வடிவம் பெருசாக இருக்குதுங்களா? இந்த மேலே இந்தியா அப்படின்னு எழுதியிருக்கக்கூடிய இங்கிலீஷ் ஹிந்தி வார்த்தை இந்த கோட்டுக்கு மேலே இருக்கும். இதுவும் ஒரு எரர் நாணயங்கிறதுனால அது சரியாக தெரியல. ஏன்னா என்கிட்ட இருக்கிறது இந்த ஒரு நாணயம் தான், அதனால தான் உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், இதே வந்து கொஞ்சம் அகலமாக தான் இருக்குது. இது சின்ன சைஸில் இருக்குது பாருங்கள். இந்த கோடு இந்தியா இதுக்கு மேலே இருக்குது. இது சின்னது, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்களேன். அதே மாதிரி கீழேயும் அப்படி தான் இருக்குது. அந்த கோட்டுக்கு கீழே ம இருக்கிற அசோக சின்னத்தை பாருங்களேன். இது கொஞ்சம் சின்னதாகவும் இது பெருசாகவும் இருக்குது. இந்த வடிவம் பாருங்கள், இதில் வந்து ஒரே ர ஒரே வட்டமாக ரவுண்டாக இருக்கும். இது வந்து இங்கே வெளியேறி இங்கே வெளியேறி இருக்கும். இந்த இது வந்து இப்படி மொத்தமாக இருக்கும் பார்த்தீங்களா? இருங்க, அதை வந்து தலைகீழாக வச்சு காட்டினா தான் உங்களுக்கு நல்லா புரியும். இருங்க நான் காட்டுறேன். இப்போ தெரியுதுங்களா? தலைகீழாக வச்சுருக்கேன் நாணயத்தை பாருங்கள். இந்த அசோக சின்னம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். வலது பக்கம் இருக்கிற இந்த நாணயம் நாணயத்தில் இருக்கிற அசோக சின்னம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இருங்க, நம்ம இந்த அஞ்சு ரூபாயே கம்பேர் பண்ணி பார்த்துருவோம்.
இப்போ மூணையுமே தலைகீழாக வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த இந்த அசோக சின்னமும் இதுவும் ஒரே மாதிரி இருக்குது பாருங்களேன். பார்த்தீங்களா? இதுவும் இது இது வந்து அஞ்சு ரூபா, இது மியூல் ஒரு ரூபா, இது வந்து நார்மல் ஒரு ரூபாய்ங்க. இது வந்து இந்த அசோக சின்னம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது இதுவும் ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். அதாவது இந்த அச்சை எடுத்து இங்கே அடிச்சிட்டாங்க. அந்த ரவுண்ட் நல்லா தெரியுதுங்களா? இந்த விளிம்புகள் வந்து லேசாக ஓரத்தில் லைட்டாக தெரியுது. இங்கே பாருங்கள், மொத்தமாக இதை தான் நீங்கள் வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். மொத்தமாக அழகாக அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் அப்படியே வெளிவாங்கின மாதிரி இருக்குது. ஆனால் இது இது இந்த வடிவம் அப்படியே இதில் இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த நாணயத்து மேலே ஒன்று மேலே ஒன்று வச்சு பார்ப்போமா? அப்படியே இதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா? இருங்க, இதை எடுத்து தெரியுதுங்களா? இந்த அசோக சின்னம் பெருசாகவும் இது லைட்டாக சின்னதாகவும் இருக்குது பார்த்தீங்களா? இருங்க, இப்போ இதை எடுத்து இங்கே வச்சுருங்க. பாருங்கள், இதுவும் இதுவும் ஒன்றா இருக்குது. இந்த ரவுண்டுக்குள்ளே இந்த அச்சு அப்படியே இந்த ரவுண்டுக்குள்ளே இருக்குது. இந்த விளிம்பு தடிமனாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் இதனுடைய அடையாளம். விளிம்பு தடிமனாக இருக்குது. இதையும் பாருங்கள், இந்த அஞ்சு ரூபாய் ச மாதிரியே இது அழகாக ரவுண்டாக ஷேப்பாக இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த விவரங்கள்லாம் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு உடனே நீங்கள் வந்து இந்த நாணயம் பாருங்கள், இந்த நாணயம் பாருங்கன்னு என்ன பார்க்க சொல்லாதீங்க. நீங்கள் உண்மையிலேயே வீடியோ பார்க்குறதுக்கு உண்டான அர்த்தம் என்னென்னா, நீங்கள் கண்டுபிடிக்கணும் இதெல்லாம். சரிங்களா? நீங்கள் கண்டுபிடிச்சி எடுக்கிற நாணயம் உங்களுக்கு சொந்தமானது, நீங்கள் வைக்கிறது தான் விலை. சரிங்க, நம்ம விலையை பார்த்துருவோமா? வாங்க.
இன்னும் ஒரு தரம் நாணயத்தை உத்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த வடிவமும் இந்த வடிவத்தையும் பார்த்துக்கோங்க, இதையும் பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அச்சு இங்கே வந்ததுனால இது மியூல் நாணயம். சரிங்களா? இது நார்மல் நாணயம், இது அஞ்சு ரூபா நாணயம். நடுவில் இருக்கக்கூடிய இதுதான் மியூல் நாணயம். சரி, இந்த மியூல் நாணயத்துக்கு விலை என்னென்னா, இது என்னுடைய கண்டுபிடிப்பு, என்னுடைய நாணயம். சரிங்களா? இந்த இதுக்கு வந்து இதனுடைய மதிப்பு இன்றைக்கி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாலேயே வந்து மூவாயிரம் போகணும்னு சொன்னாங்க. இப்போ என்கிட்ட இந்த நாணயத்தை கேட்டாங்கன்னா நான் மூவாயிரம் ரூபாய்க்கு சொல்லுவேன். நீங்கள் கண்டுபிடிச்சி எடுத்து எடுக்கக்கூடிய அந்த நாணயங்களும் நீங்கள் கண்டுபிடிச்சி எனக்கு சொல்லணும். நீங்கள் ப படத்தை போடணும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டையும் வித்தியாசப்படுத்தி காட்டணும். காட்டி இந்த நாணயம் என்கிட்ட இருக்குது, நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் நான் சொன்ன காசை கொடுத்துட்டு வாங்கிக்குவேன். சரிங்களா? இது வந்து மூ மூவாயிரரூவா வெ விலை போகுங்க. நான் சொல்கிறேன் மூவாயிரம். சரிங்களா? சரிங்க. இது வந்து நான் நார்மல் நாணயத்துக்கு வைக்கல, தவறாக பிழையாக அடிக்கப்பட்ட நாணயத்தை நான் கண்டுபிடிச்சி எடுத்ததுனால நான் வைக்கக்கூடிய விலை. சரி, நாம் ஒரு நல்ல வீடியோ போட்ட ஒரு மன திருப்தியோடு எந்திரிக்கிறேன். நீங்கள் நல்ல முறையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். நான் கண்டுபிடிச்ச இந்த நாணயத்துக்கு நான் ஒரு விலை வச்ச மாதிரி என்னுடைய சப்ஸ்கிரைபரான நீங்கள் இப்படி ஒரு நாணயத்தை கண்டுபிடிச்சி எடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பெருமை. அந்த நாணயத்தை நான் நான் வாங்கிக்குவேன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. ஏன்னா எனக்கு ஒரு ஐநூறுரூவா வேணும் இல்லையா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் கண்டுபிடிக்க போகிற இந்த நாணயத்துக்கு நான் விலை வைக்கிறேன். சரிங்களா? அதனால் கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல கவனமாக கேளுங்க. இந்த காயின்களை எடுத்து வச்சு பார்த்து கண்டுபிடிச்சி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். சரிங்களா? சரிங்க, இதோடு நான் முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நாம் இனி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயருங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கங்க.